Pandianstore serial next episode review பார்க்கலாமாங்க. இங்கே பழனிவேலுமே அங்கே கோமதி கிட்ட வந்து இங்கே முத்துவேல், சக்திவேல், அப்பத்தா, வடிவு மாறின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே அங்கே கோமதி வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சம்மதிச்சது இங்கே பழனிவேலுக்கு ரொம்பவே சந்தோஷமாகவும் இங்கே கோமதி கிட்ட சொல்லிடுறாங்க. ஆனால் கோமதி இதை கேட்டதுலேருந்து அங்கே தரையில் கால் நிற்காம ரொம்பவே சந்தோஷத்தில் குதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே மீனா, செந்தில் எல்லார்கிட்டையுமே சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே சாமிக்கிட்டேயுமே போயிட்டு, சாமி என்னோட ஆசையை நீ நிறைவேற்றி வச்சுட்ட அப்படின்னு சொல்லி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க இங்கே கோமதியும். அதுக்கப்புறம் இங்கே கோமதியை பார்த்த பாண்டியனும் அங்கே கோமதி இவ்வளோ சந்தோஷமாக இருந்து இன்னைக்கு தான் பார்க்குறேன் அப்படின்னு மாதிரியுமே திணச்சி நின்று பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இங்கே சரவணனும் இங்கே ராஜி மயிலுன்னு சொல்லிட்டு, சரி இங்கே மயில் வந்து அங்கே இந்த வீட்டுக்குள்ளே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணன்கிட்டையும் பாண்டியன்கிட்டையுமே கேட்டிருப்பாங்க. ஆனால் இங்கே பாண்டியன் மயில்கிட்ட நீ எதுவாக இருந்தாலுமே கோர்ட்டு மூலியமாக பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீ இனிமே இந்த கடைக்கும் சரி அந்த வீட்டுக்குமே சரி நீ எப்போவுமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அங்கே ஆட்டோலையுமே ஏற்றி அமுச்சு விட்டுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் இங்கே முத்துவேல், சக்திவேல் இங்கே கோமதி வீட்டுக்கு வரதை நினச்சி ரொம்பவே கோபமாகவும் உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே வரத்துக்கு காரணமே இங்கே அப்பத்தா மட்டும்தான். ஏன்னா அப்பத்தாக்கு கோமதி வீட்டில் வந்து இருக்கணும், கோமதி கூட பேசணும், பாண்டியன் கூட பேசணும், எல்லாம் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றதான் ஆசை. ஆனால் இங்கே முத்துவேலும் சக்திவேலும் அப்போ இருந்தே அந்த வீட்டுக்குமே சரி அந்த வீட்டில் இருக்கிறவங்கக்கிட்டேயுமே சரி எதுவுமே மூஞ்சி கொடுத்து கூட பேசாமல் ரொம்பவே சண்டையில் இருந்தாங்க. ஆனால் இப்போ கோர்ட்டில் அங்கே பாண்டியன் கோமதியை வெளியே கொண்டு வந்த காரணமாக வச்சு இப்போ கோமதியும் அவங்க அண்ணனுங்களை வீட்டுக்கு சாப்பிட அழைச்சிருக்காங்க. அவங்களுமே எங்கள் அப்பத்தாக்கு கட்டுப்பட்டு அப்பத்தா சொன்னதை கேட்டு அந்த வீட்டுக்குமே வரேன்னு சொல்லிட்டாங்க. அந்த விஷயத்த கேட்டு இங்கே கோமதி நம்ம இன்னைக்கு என்னென்ன சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே யோசனையில் உக்காந்துக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் ராஜியும் மீனாக்கு கால் பண்ணி, அக்கா இங்கே நம்ம அத்தை போய் அங்கே அண்ணனுங்களை சாப்பிட கூப்பிட்டுச்சுல்ல, அப்போ எங்கள் அப்பாவும் சித்தப்பாவும் இங்கே சாப்பிட வரேன்னு சொல்லியிருக்காங்கக்கா, நீங்கள் நேராக கிளம்பி நீங்கள் இன்றைக்கி வீட்டுக்கு வாங்க, இன்றைக்கி நீங்கள் வேலைக்கெல்லாம் போகாதீங்க, அம் அத்தை ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க, அத்தையை பார்க்குறதுக்கே எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, ஆனால் அவங்க வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே சந்தேகமாக இருந்துச்சு, ஆனால் அப்பத்தா எப்படியோ ஒரு வழியாக பேசி சம்மதிக்க வச்சிட்ருக்கு, அக்கா நீங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக வாங்க அப்படின்ற மாதிரியுமே ராஜி சொல்லிட்டு கட் பண்ணிடுறாங்க. இதை கேட்ட மீனாவுமே ரொம்பவே சந்தோஷமாகவும் அங்கேருந்து கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் இங்கே கதிருமே செந்திலுக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. செந்திலுமே வரேன் அப்படின்ற மாதிரியுமே சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே மயிலை பார்த்து இங்கே பாக்கியமும் ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரியுமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே பண்ணிட்டாங்க, இதுக்கப்புறம் என்ன பண்ண வேண்டியது இருக்குது, இதுக்கு மேலே ஒன்றுமே பண்ண முடியாது. அவங்க அப்போ இருந்தே எந்த பொய்யுமே சொல்லாமல் அந்த வீட்டில் மயிலை கொடுத்துருந்தாங்கன்னா இப்போ மயில் சந்தோஷமாக வாழ்ந்திருப்பா. மயில் இது நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சு இது மாதிரி ஒரு பொய்யை சொல்லி மயிலோட வாழ்க்கையை நாசம் பண்ணி விட்டுட்டாங்க. ஆனால் இப்போ என்ன தான் யோசிச்சாலுமே பாண்டியன் குடும்பத்து மேலே கேஸுமும் போட முடியாது, கேஸ் போட்டாலையுமே அந்த கேஸ் நிற்காது அப்படின்றது அவங்களுக்கே தெரிய வந்துருச்சு. இதுக்கு மேலே நம்ம இப்படியே விடக்கூடாது, நம்ம பேசாமல் பாண்டியன்கிட்ட போயிட்டு சம்மந்திக்கிட்ட போயிட்டு நம்ம கெஞ்சி மயிலை அந்த வீட்டில் விட்டுட்டு வந்துடணும். இதுக்கு மேலேயுமே என்னோடய பொண்ணு இந்த வீட்டில் இருந்தால் இந்த ஊர் என்ன பேசும் அப்படின்ற மாதிரியுமே இங்கே பாக்கியம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மயிலுமே இதுக்கு மேலே அந்த வீட்டுக்கு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே அப்பத்தாவுமே அவங்க முத்துவேலும் சக்திவேலும் ரெண்டு பேரும் கோமதி வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது ரொம்பவே சந்தோஷமாக அங்கே வடிவு மாறிக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. முத்துவேலும் சக்திவேலும் நான் இப்படி கேட்டு அவங்க இது வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு டவுட்டாக இருந்துச்சு. ஆனால் அவங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இங்கே கோமதி இந்த வீட்டுக்கு வந்து ரொம்ப நாளாயிடுச்சு. இத்தனை வருஷமாக வராத கோமதி இந்த வீட்டுக்கு வந்து அண்ணங்களை அண்ணனுங்களை பார்த்து அவள் வீட்டுக்கு சாப்பிட கூப்பிட்டுருக்கா. அவங்க போலனா கோமதி அவங்க மனசு ரொம்பவே வலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க ரெண்டு பேர் மனசையுமே நான் மாற்றி அந்த வீட்டுக்கு நான் அவங்கள கூப்பிட்டேன். இப்போ அவங்க கோமதி மனசு கஷ்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அவங்கள சம்மதிக்க வச்சு அந்த வீட்டுக்கு நான் கூப்பிட்டேன். ஆனால் அவங்க இவ்வளோ கூடிய சீக்கிரமாக இதுக்கு சம்மதிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல அப்படின்னு மாதிரியுமே இங்கே வடிவு மாறிக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பத்தாவும் அப்பா அப்பத்தா சொன்னதை கேட்ட வடிவு மாறியும், அத்தை நீங்கள் சொன்னால் எதுக்கு தான் அவங்க இல்லைன்னு சொல்லியிருக்காங்க, எதுக்கு தான் மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க, நீங்கள் சொன்னதை எல்லாமே அவங்க செஞ்சுருக்காங்க அத்தை, உங்களுக்காக அவங்க என்ன வேணாலையுமே பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரியுமே இங்கே கோமதி கிட்ட போகிறத நினச்சி இங்கே அப்பத்தா வடிவு மாறின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா இங்கே குமாருமே நம்ம அந்த வீட்டுக்கு போய் அரசியை பார்க்க போகிறோம் அப்படின்ற சந்தோஷத்தில் இருக்கார். ஏன்னா அரசிக்கிட்ட அவர் எவ்வளவோ கெஞ்சிருப்பார், எவ்வளவோ பேசி பார்த்துருப்பார். ஆனால் அரசி அங்கே குமாரை மன்னிக்காமல் அங்கே கிளம்பி போயிருப்பாங்க. அது இல்லாமல் இங்கே இவ்வளோ பெரிய தப்பை பண்ணிட்டு அங்கே குமார் போய் அரசிக்கிட்ட மன்னிப்பு கேட்டால் இங்கே அரசி மன்னிச்சிருவாங்களா? ஏன்னா இங்கே அந்த வீட்டில் இருக்க பாண்டியன் கோமதிக்கு நிறைய பேர் மூலியமாக அவங்களுக்கு நிறைய கஷ்டத்தையுமே வந்துருச்சு. இதுக்கு மேலேயுமே அரசி அங்கே குமார் நம்பி குமார்கிட்ட பழகி அங்கே பாண்டியனுக்கும் கோமதிக்கும் அசிங்கத்தை கொடுக்க மாட்டேன் அப்படின்ற ஒரே முடிவில் தான் இருக்காங்க. இங்கே குமாருமே எவ்வளோ தான் ட்ரை பண்ணாலுமே அரசுக்கிட்டையும் பேச முடியாது, அரசுக்கிட்ட மன்னிப்பும் வாங்க முடியாது. ஆனால் இங்கே குமாரும் அரசியை பார்க்க போகிறோம் அப்படின்ற சந்தோஷத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் இங்கே கோமதியுமே இன்றைக்கி நம்ம பிரியாணி செஞ்சுட்டு அவங்களுக்கு பிடிச்ச வத்த குழம்பு நம்ம செய்யணும் அப்படின்ற மாதிரியுமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே பாண்டியனும் கோமதி அவங்களுக்கு வயிறு வெடிஞ்சு கிழிஞ்சிரு போகுது, அந்த அளவுக்கு நீ சமைக்கிறதுக்கு லிஸ்ட்டு போட்டுக்கிட்டு இருக்க, நீ கொஞ்சம் நிதானமாக யோசிச்சு நீ அவங்க வராங்கன்னு சந்தோஷத்தில் என்னென்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு உனக்கே தெரியாத போயிட்டு போகுது அப்படின்ற மாதிரியுமே எங்கள் பாண்டியன் சொல்கிறாரு. இதை கேட்ட கோமதியும் எங்கள் அவங்க ரொம்ப நாள் கழித்து இந்த வீட்டுக்கு வராங்க, அதுவும் இல்லாமல் அவங்க மூஞ்ச பார்த்து அவங்க கிட்ட நின்று நான் பேசி எவ்வளோ நாளாச்சு, ஆனால் நான் கூப்பிட்டு அவங்க அந்த வீட்டுக்கு சாப்பிட வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் நீங்கள் எந்த பிரச்சனையுமே பண்ணாமல் இருந்தால் எனக்கு அதுவே சந்தோஷமாக இருக்குங்க. நீங்கள் அவங்க மேலெல்லாம் கோவப்படாதீங்க, அவங்க ரொம்பவே நல்லவங்க. ஏன்னா நான் ஒரு கஷ்டத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால பார்த்துட்டு இருக்க முடியாது. அவங்க வெளியில் வேணால் என் மேலே கோவப்படலாம், உங்கள் மேலேயுமே கோவப்படலாம், ஆனால் மனசுக்குள்ளே எல்லார் மேலேயுமே பாசம் தான் வச்சுக்கிட்டு இருக்காருங்க. நீங்கள் அது மாதிரி ஒரு விஷயத்த மட்டும் பண்ணிடாதீங்க அப்படின்ற மாதிரியுமே இங்கே கோமதி சொல்ல உடனே அதுக்கப்புறம் இங்கே பாண்டியனும் கோமதி நான் எதுக்கு பிரச்சனை பண்ண போகிறேன், அவங்க அந்த கோர்ட்டில் வந்து நம்மளை காப்பாற்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சி கூட பார்க்கல, ஆனால் அந்த நினச்சி பார்க்காத விஷயத்த அவங்க பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ கூட எனக்கு அவங்கள நினச்சா பெருமையாக தான் இருக்குது. ஏன்னா இத்தனை வருஷம் பகையாக இருக்கிறவங்க நம் நம்ம ஒரு கஷ்டமாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நின்றாங்க பார்த்தியா, அதுதான் பெரிய விஷயம் கோமதி. அவங்களே ஒரு கஷ்டத்தில் இருந்தாலுமே நாமளும் போய் பார்ப்போம், அதெல்லாம் நான் எந்த ஒரு விஷயமுமே சொல்லலை. ஆனால் இடையில நம்ம அவங்க நம்மளை காப்பாற்றிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வச்சு நம்ம அந்த வீட்டுக்கு போய் சொந்தம் கொண்டாட முடியாது. ஏன்னா அவங்களுமே இது மாதிரி ஒரு விஷயத்த எதிர்பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு பிடிக்காத எதுனா ஒன்று பண்ணி நம்ம இது திட்டு வாங்குறத விட நம்ம விலகியே இருக்கிறது நல்லது. ஏன்னா அவங்க நம்மளுக்கு ஒரு நல்லது செஞ்சுருக்காங்க, இல்லைன்னெல்லாம் சொல்லலை, ஆனால் பெரிய நல்லது செஞ்சுருக்காங்க. அதுக்கு நம்ம கைமாறா எப்போனாலுமே அந்த ஒரு நல்லதை நம்ம ரிட்டன் வந்து அவங்களுக்கே நம்ம கொடுத்துடலாம். அவங்களுமே ஒரு பிரச்சனை இருந்தால் நான் போய் நிற்பேன் கோமதி அப்படிங்கிற மாதிரியுமே கோமதி சந்தோஷ சந்தோஷப்படுற மாதிரி இங்கே பாண்டியனுமே பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் இதை கேட்ட பாண்டியனும் இது கோமதியுமே பாண்டியன்கிட்ட, எங்க அதெல்லாம் விட்டு தள்ளுங்க, இப்போ என் என்னோடய அண்ணனுங்கள்லாம் அங்கே வராங்க, அவங்களோட வாய் ருசிக்கிற அளவுக்கு நான் சமைக்கணும், நீங்கள் கொஞ்சம் கூட மாடு இருந்து ஹெல்ப் பண்ணுறீங்களா, ஏன்னா நான் அந்த இது சந்தோஷத்தில் எதனா மறந்தாலுமே மறந்துடுவேன், நீங்கள் கூடயே இருக்கீங்களா அப்படின்னு மாதிரியுமே இங்கே கோமதி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாண்டியனுமே அங்கே இருக்காங்க. அதுக்கப்புறம் சரவணனுமே உங்கள் மயிலை நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. மயிலை நம்ம இப்படியே விட்டால் அவள் இந்த வீட்டுக்குள்ளே வந்துடுவா, அவளை நம்ம இத்தோட முடிச்சு விடணும், அவளுக்கு கூடிய சீக்கிரம் விவாகரத்து நோட்டீஸு அவங்க வீட்டுக்கு அமுச்சு விடணும். ஏன்னா அவளை அவளை இப்படியே விட்டால் மறுபடியும் மறுபடியும் வீட்டுக்கு வரதும் கடைக்கும் வரதுமா இருப்பாள். அவளை சீக்கிரமாக டிவோர்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சந்தோஷமாக இருக்கணும். இதுக்கு மேலே எங்கள் அப்பாவையும் எங்கள் அம்மாவையும் நான் சந்தோஷமாக பார்த்துக்கணும். அவள் என்னை ஏமாத்தந்த மாதிரி இந்த நாட்டிலே யாருமே அது மாதிரி ஏமாத்திருக்க மாட்டாங்க. அவள் அவ்வளோ ஃப்ராடு பிடிச்சவ. அவன் இந்த இந்த உண்மையெல்லாம் முதல்ல சொல்லிட்டு இருந்தானா எனக்கு எந்த பிரச்சனையுமே இருந்திருக்காது. ஆனால் என்ன நம்ப வச்சு அவள் ஏமாத்திட்டா, அதனால தான் அவன் மேலே எனக்கு பயங்கர கோவமாக இருக்குது அப்படின்ற மாதிரியுமே மனசுக்குள்ளேயே குழப்பிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அரசியும் இங்கே சரவணன்கிட்ட வந்து, அண்ணா என்னண்ணா யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க, அது அம்மாவோட அண்ணனுங்கள்லாம் வராங்களா, அவங்கள நம்ம இது சந்தோஷமாக இது இருக்க வைக்கணும்ல, அதுக்கு என்னென்ன பார்க்கணுமோ நம்ம அதை பார்க்கலாண்ணே, ஏன்னா அவங்க ரொம்ப நாள் கழித்து வராங்க, அவங்கள நம்ம நம்ம தான் பார்த்துக்கணுண்ணே, என்னண்ணா யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க, வாங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறாங்க. உடனே அரசி, என்னால் நிற்க கூட முடியலம்மா, எனக்கு ரொம்பவே டயர்டாக இருக்குது, கடையில் நின்றுக்கிட்டே இருந்தேன்னா எனக்கு அதனால் கால் கையெல்லாம் வலிக்குது அப்படின்ற மாதிரியுமே உள்ளே போய் நான் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரியுமே கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் அரசியும் சரிண்ணே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் மீனாவுமே அங்கே ராஜியை பார்த்து, ராஜி இது எப்படி நடந்துச்சு, என்னால் நம்பவே முடியல, அத்தை ரொம்பவே சந்தோஷமாக இருப்பாங்க, அத்தையை பார்த்தா தான் எனக்கு இந்த சந்தோஷமே நிறைவடையும் அப்படின்னு மாதிரியுமே இங்கே ராஜி ராஜிக்கிட்ட அரஸ் மீனாவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே மீனா சொன்னதை கேட்ட ராஜியுமே, ஆமாக்கா எனக்கு அவங்க சம சம்மதிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு முன்னாடி நம்பிக்கை இருந்துச்சு அந்த வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி. ஆனால் அதுக்கப்புறம் எனக்கு மைண்டே இல்லை, அவங்க சொன்னதை கேட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு வந்தது தான் மிச்சம். ஆனால் அந்த வருத்தப்பட்டதை விட டபுள் மடங்கு அவங்க சந்தோஷத்தை கொடுத்துட்டாங்க. அவங்க இங்கே வரத்துக்கு சம்மதிச்சு காரணமே அப்பத்தா மட்டும்தான் அப்படின்ற மாதிரியுமே இங்கே ராஜியுமே மீனா கிட்ட சொல்ல, உடனே மீனாவும் ராஜி இதுக்கு மேலே எல்லாமே நல்லா தான் நடக்கும், ஏன்னா இங்கே அத்தையோட அண்ணனுங்க பா இது ரொம்பவே நல்லவங்க, ஏன்னா அத்தை ஒரு கஷ்டத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சு அவங்க போலீஸ் ஸ்டேஷன் வந்து அங்கே பார்த்து எல்லாமே பேசி உங்களை கூட்டிகிட்டு வந்தாங்க பார்த்தீங்களா. அதை பார்க்குற போது எனக்கு கண் குளிர்ச்சியாக ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் அவங்க இது மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசித்தேன். ஆனால் அவங்க அந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணி என்னவே பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி படுத்திட்டாங்க அப்படி மாதிரியுமே இங்கே ராஜுக்கிட்ட மீனாவுமே சொல்கிறாங்க. உடனே இங்கே செந்திலுமே வீட்டுக்கு வந்து, என்ன என்னடா கதிர் வீட்டுக்கு வர சொன்னால் சீக்கிரமாக வர சொன்னால் அப்படி என்ன விஷயம் என்கிட்ட சொல்லுடா அப்படின்ற மாதிரியுமே கேட்குறாங்க. கதிருமே செந்தில்கிட்ட, அது அண்ணன் அது அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, இன்றைக்கி என்ன நடக்க போகுது தெரியுமா, இன்றைக்கி என்ன நாள் தெரியுமா அப்படின்ற மாதிரியுமே கேட்குறாங்க. உடனே எது எதுக்குடா கேட்டுக்கிட்டு இருக்க, ஏன் எதனா ஜாப் இது இது மறுபடியும் ஓப்பன் பண்ணுறியா, இல்லை இன்னொரு பிரான்ச் இது ஓப்பன் பண்ணுறியா அப்படின்ற மாதிரியுமே கேட்குறாங்க. உடனே இங்கே இது கதிருமே இது கதிருமே செந்தில்கிட்ட, அண்ணா அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, இப்போ அம்மாவோட அண்ணனுங்க இருக்காங்கல்ல அவங்க எல்லாருமே இந்த வீட்டுக்கு சாப்பிட வராங்கண்ணே. அம்மா இதை கேட்டதும் பயங்கரமாக சந்தோஷப்பட்டுச்சு. அம்மாவை பார்க்குற போதே எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சுண்ணே அப்படின்ற மாதிரியுமே இங்கே செந்தில்கிட்ட கதிருமே சொல்கிறாங்க. உடனே இங்கே செந்திலும், கதிர் என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க, அவங்க இந்த வீட்டுக்கு வராங்களா, இந்த வீட்டுக்கு வந்து நம்ம வீட்டில் சாப்பிட்டுட்டு போகிறாங்களா அப்படின்ற மாதிரியுமே கேட்குறாங்க. ஆமாண்ணே நான் சொல்கிறது நிஜம்தான், ஏன்னா அவங்க ஏற்கனவே இந்த விஷயத்த வேணாம் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அங்கே பழனிவேல் மாமா கிட்ட தான் சொல்லி அமுச்சு விட்டாங்க. அவங்க சொன்னும் போது அம்மாவை அடக்கவே முடியல சந்தோஷத்தில். அவங்க இங்கே வராங்கன்னு எனக்கே நம்பவே முடியல இப்போ கூட அப்படின்ற மாதிரியுமே இங்கே செந்திலுமே சொல்லிக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் இங்கே கோமதியும் அவங்க அண்ணனுங்க வராங்க அப்படின்ற மாதிரியுமே ரொம்பவே சந்தோஷமாகவும் அங்கே சமையலுமே செஞ்சுக்கிட்டு இருக்க. உடனே இங்கே முத்துவேலுமே உள்ளே வராங்க. அதுக்கப்புறம் முத்துவேலை பார்த்து இங்கே கோமதியுமே அழுதுகிட்டே வந்து, அண்ணன் நான் கூப்பிட்டேன்னு சொல்லிட்டு நீங்கள் வருவீங்கன்னு எனக்கு தெரியும், ஆனால் நீங்கள் வர மாட்டீங்களோ அப்படின்ற ஒரு பயத்தில் நான் இங்கே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் அந்த சந்தோஷத்தை மறுபடியும் கொடுத்துட்டீங்கண்ணே. ஏன்னா நீங்கள் உங்களை பார்த்து ரொம்ப நாளாச்சுண்ணே, என் கையால் உங்களுக்கு சமைச்சு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அந்த ஆசை இன்றைக்கி நிறைவேற போகுது. அதை நினச்சாவே எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குண்ணே. ஆனால் அது இருக்கட்டும்ண்ணே, நீங்கள் வந்து உக்காருங்கண்ணே அப்படின்ற மாதிரியுமே எங்கள் முத்துவேலை கூட்டிகிட்டு வந்து அவங்க ஸ்டூல்லையுமே உட்கார வைக்கிறாங்க. ஆனால் எங்கள் சக்திவேலுக்கு பயங்கர கோவமாக இருக்குது. ஏன்னா அங்கே கோமதி ராஜின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் அந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்கன்னா இப்போ ரெண்டு பங்காக இருந்தது நாலு பங்காக மாறிடும் அப்படின்ற ஒரு கஷ்டத்தில் நின்றுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன இங்கே மீனா ராஜி எல்லாமே கோமதி எல்லாமே நின்றுக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் இங்கே முத்துவேல் எப்பவும் போல் யாருக்கிட்டையுமே பேசாமல் உக்காந்துக்கிட்டு தான் இருப்பார். ஆனால் இப்போ எப்பவும் இல்லாத போல் இன்றைக்கி முத்துவேல் கோமதியை பார்த்து, ஏம்மா நான் உன்னை காப்பாற்ற நினைக்கல, ஆனால் அப்பத்தா சொன்னாங்க அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் நான் உன்னை காப்பாற்றினேன். அதுவும் இல்லாமல் அதுக்கு கைமாறா நீ இது இப்படி செய்கிறதெல்லாம் ரொம்ப ஓவர்மா, நீ நீ இது இதுக்கு கூட எனக்கு வரத்துக்கு விருப்பமே கிடையாது. ஆனால் அப்பத்தா என்கிட்ட ரொம்பவே அழுதுகிட்டு இருந்தாங்க, அதனால தான் நான் இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். அதே மாதிரி மீனாவுமே அதிர்ச்சியில் உறைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே முத்துவேலை பார்த்து அங்கே கோமதியுமே கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. அண்ணன் நான் உங்களை கூப்பிட்டு நீங்கள் வரமாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். ஆனால் என்னோடய வார்த்தைக்கு நீங்கள் மரியாதை கொடுத்து வந்ததில் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் என்ன அண்ணா. உங்களுக்கு நான் என்ன சொல்கிறதுன்னு கூட கொஞ்சம் கூட எனக்கு புரியலை. ஆனால் உங்களெல்லாம் பார்க்கணும், உங்கள் கூட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. ஆனால் இவ்வளோ கூடிய சீக்கிரம் நீங்கள் இந்த ஒரு விஷயத்துக்கு ஓகே சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கலண்ணே. அண்ணா என் கையால் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் நான் இன்றைக்கி செஞ்சு போடணுண்ணே. நீங்கள் சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு போகணும். ஏன்னா நீங்கள் எங்களுக்காக எவ்வளோ பண்ணியிருக்கீங்க. நீங்கள் எங்கள் கூட சண்டை போட்டிருந்தாலுமே எங்களை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனும் கோர்ட்டும் திரிஞ்சிட்டு இருந்தீங்க. அதுக்காக ஒரு சின்ன ஒரு இது இதுதானே, நீங்கள் எதுவுமே நினச்சிக்காதீங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நான் வந்துடுறேன் அப்படின்ற மாதிரியுமே எங்கள் கோமதி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friend.